அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் tnpsc Group four எக்ஸாமுக்கு இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை ஃபுல் டைமாக படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை பார்ட் டைமாக படிச்சுட்டு இருக்கலாம். எந்த கேட்டகரி நீங்கள் இருந்தாலும் அடுத்த நைன்டி டேஸ்க்கான ஒரு ஸ்டடி பிளான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் அந்த ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி வீட்டிலேருந்தே நீங்கள் கொஷின் பேப்பர், அதே போல் அதுக்கான ஆன்சர் கீ, அதுக்கான ஓஎம்ஆர் ஷீட், இது எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இதை வச்சு நீங்கள் வீட்டிலேருந்தே டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ நீங்கள் வெளியில் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் வந்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே போல் பிடிஎஃப் இருக்குது, அதை நான் பிரிண்ட் போட்டு மறுபடியும் எடுத்து எழுதணும் அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு நாங்களே பிரிண்ட் அவுட் வந்து அனுப்பிச்சிருவோம். அதற்கான ஸ்டடி பிளானும் நான் கொடுத்துருக்கேன். அதே போல் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான என்னென்ன பாடங்கள் படிக்கணும் அதற்கான கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடியும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க, இல்லை வீட்டிலேருந்தே நான் டெஸ்ட் எழுதணும், அதுவும் கம்ப்ளீட்டாக ஆஃப்லைனில் நான் உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணி எழுதி பார்க்கணும். ஏன்னா எக்ஸாம்க்கான டைம் வந்துருச்சு, நைன்டி டேஸ் தான் நமக்கு டைம் இருக்குது. அதாவது அடுத்து ஒரு மூணு மாதம் ப்ராப்பராக படித்தோம் அப்படின்னா சிலபஸை முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு உங்கள் வீட்டுக்கே கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை என்ன பண்ணலாம், ஓஎம்ஆர்ல ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். ஸோ ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணால் போதுமானது. ஸோ முழுக்க முழுக்க இது ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸில் இருக்கும். ஏன்னா நீங்கள் பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணவே ஒரு ப்ரைஸ் அதிகமாக வரும். மறுபடியும் நீங்கள் அதை போய் பிரிண்ட் அவுட் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காஸ்ட் வரும். பட் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறதோட சேர்த்து கொரியரும் இப்போ முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல எப்படி ஜாயின் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். அதே போல் ஸ்டடி பிளானும் நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது group four எக்ஸாம் படிக்கிறாங்க, வீட்டிலேருந்து தான் அவங்களால படிக்க முடியும், வெளியில இருந்து படிக்க முடியாது அப்படின்றவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கம்ப்ளீட் பிரிண்ட் அவுட் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். என்னென்ன அனுப்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? ஸோ என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ, ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்போம், அந்த ஃபார்ம்ல உங்களுடைய அட்ரஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி தர மாதிரி இருக்கும். ஸோ கொஸ்டின் பேப்பர், அதற்கான ஆன்சர் கீ, சரிங்களா? அதே போல ஓஎம்ஆர், எத்தனை கொஸ்டின் பேப்பர் இப்போ உடனே அனுப்புவோம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். அது எல்லாமே பிரிண்ட் அவுட்டாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். டோட்டலாக இருக்கக்கூடிய தேர்வுகள் இருபத்தைந்து தேர்வுகள் இருக்கும். இருபத்தஞ்சு டார்கெட் நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கொஸ்டின் இருக்கும். உங்களுக்கு என்ன பிளான் கொடுத்துருக்குமோ அந்த பிளானை பேஸ் பண்ணி இரநூறு கொஸ்டின் இருக்கும். தமிழ்ல நூறு கொஸ்டின், ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸ்ல எழுபத்தஞ்சு கொஸ்டின். எப்படி வந்து tnpsc பேட்டர்ன் இருக்கோ கொஸ்டினோட லெவலும் பார்த்தீங்கன்னா tnpsc ஸ்டாண்டர்ட் லெவல்ல இருக்கும், சரிங்களா? தமிழா இருக்கலாம், ஜிஎஸ்ஆ இருக்கலாம், மேக்ஸா இருக்கலாம். இது எல்லாமே tnpsc எக்ஸாம்ல என்ன மாதிரி group four எக்ஸாம்ல என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்களோ அது போல தான் இருக்கும். முன்னாடி நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி ஒரு ஹோம் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அது ரொம்ப ஹார்ட் லெவல் கொஸ்டின் கொடுத்துருப்போம். இது வந்து இப்போ group four எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கரெக்டா இந்த நைன்டி டேஸ்க்கு இருபத்தைந்து தேர்வுகள் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ இதுல ஒவ்வொரு தேர்வுகளும் இருபது கொஷின்ஸ் இருக்கும். சாரி இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? இருபத்தைந்து தேர்வுகள் இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். மொத்தமாக ஐயாயிரம் வினாக்கள். சரிங்களா? ஸோ டோட்டலாக அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஐயாயிரம் கொஷின்ஸ் வந்துடும். என்னிலேருந்து இந்த ஸ்டடி பிளான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடியே படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு கொரியர் நம்ம சென்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக ஒரு டைம் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கேன். ஸோ பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி ஸ்டடி பிளான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே இப்போ இந்த பிளான் பார்த்தோன்னே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி ஸ்டடி பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் டெஸ்ட் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ ஒவ்வொரு டார்கெட்டும் நான்கு நாட்களுக்கு ஒரு தேர்வுகள் நீங்கள் எழுதுற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ நாலு நாள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுத போறீங்க. தமிழ் மீடியமுக்கான ஃபீஸ் வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். நீங்கள் வெளியில டெஸ்ட் பேட்ச் பிடிஎஃப்க்கு ஜாயின் பண்ணவே உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரலையும் என்ன ப்ரைஸ் கம்மியாக அப்டேட் பண்ணி தர முடியுமோ, சரிங்களா, ஒரு பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் தாண்டி பிரிண்ட் அவுட்டாக உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு எந்த அளவு ப்ரைஸ் கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவு ப்ரைஸ் கம்மி பண்ணி தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். தமிழ் மீடியமுக்கு ஆயிரத்தி எட்நூறுபா, இங்கிலீஷ் மீடியமுக்கு ஆயிரத்தி எழுநூறுபா. முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இது வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரலையும் தான் இந்த டெலிவரி ஃப்ரீயாக இருக்கும். அதன் பிறகு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெலிவரி கட்டணம் மட்டும் இருக்கும். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரலையும் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? அதையுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி பேமெண்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த triple nine four three five nine one eight one இந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்போம், அட்ரஸ் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் ஒன்லேருந்து டெஸ்ட் நம்பர் பதிமூணு வரலையும் மேக்ஸ்க்கான சொல்யூஷன் பிடிஎஃப்பும் அதியமான் டீமோட ஆப்பில் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆப்பில் சொல்யூஷனும் செக் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் பதிமூணு டெஸ்ட்டுக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பதிமூணு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்க்கு டாபிக் வைஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் வைஸ்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு மேக்ஸ் சொல்யூஷன் அப்படின்னா அதையும் நீங்கள் ஆப்பில் ரெஃபர் பண்ணிக்கலாம். எப்படி வந்து டிஸ்பேச் பண்ணுவோம், இந்த கொஷின் பேப்பர் எப்படி அனுப்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் நம்பர் ஒன்று, சரிங்களா, அதாவது டெஸ்ட் நம்பர் ஒன்னுல இருக்கக்கூடிய அந்த இரநூறு கேள்விகள்ல இருந்து டெஸ்ட் நம்பர் பதிமூணு வரலையும் பதிமூணு தேர்வுகள் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இருபதாம் தேதி அனுப்பிச்சிருவோம். நெக்ஸ்ட் வீக், சரிங்களா, அடுத்த வாரம் இருபதாம் தேதி அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் செட் டூ பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு அனுப்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் பதினாலுல இருந்து டெஸ்ட் நம்பர் இருபத்தைந்து வரலையும் மொத்தமா இருபத்தஞ்சு டார்கெட் சொன்னோம் இல்லையா. ஸோ இருபத்தைந்து டார்கெட் வரலையும் மார்ச் பதினஞ்சாம் தேதி அனுப்புவோம். பதினாலு ஃபர்ஸ்ட் பாதி முன்னாடி அனுப்பிச்சிருவோம், அடுத்த பாதி அடுத்த மந்த் அனுப்புறோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? முதல் பாதி வரக்கூடிய பிப்ரவரி இருபதாம் தேதி அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி தான் நடக்க போகுது. ஸோ அஞ்சு நாள் டைம் இருக்கு, அதுக்குள்ளேயே உங்களுக்கு ரெண்டு நாள்லயே கொரியர் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் ஃபைவ் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரையும் முன்னாடியே ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் அனுப்புவோம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு ஸ்டடி பிளான் வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு இருபதாம் தேதி அனுப்ப ஆரம்பிச்சிருவோம். இங்கே டேட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இருபதாம் தேதி கொஷின் பேப்பர் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிருவோம். பிரிண்ட் அவுட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் டிஸ்பேச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது வரலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அட்மிஷன் அது வரலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பிளான் வந்து detailed plan P D F with date wise நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். டெஸ்ட் நம்பர் ஒன்னுக்கு என்ன படிக்கணும், டெஸ்ட் நம்பர் டூக்கு என்ன படிக்கணும் அப்படின்ட்டு. இது வந்து இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய டைம்ல எப்படி ப்ராப்பராக படிக்கிறதுக்கு ஒரு பிளான் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். தமிழ் நியூ புக்கா ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, அப்புறம் ஆறாம் வகுப்பு இயல் அஞ்சுலேருந்து இயல் ஒன்பது வரலையும். இந்த மாதிரி தமிழுக்கு பிளான் ப்ராப்பராக உங்களுக்கு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு அப்படியே பார்த்தீங்கன்னா எயித்துலாம் போகும்போது ஒவ்வொரு டேர்ம் நீங்கள் படிப்பீங்க.
சரிங்களா? நாலு நாள் இருக்குது, தாராளமாக நீங்கள் படிக்க முடியும். ஒரு டேர்ம் படிக்கிற மாதிரி இருக்கும், அடுத்த ஒரு டேர்ம், அடுத்த ஒரு டேர்ம். சரிங்களா? அதுக்கப்புறம் நைன்த் வரும்போது மறுபடியும் ஒவ்வொரு டேர்மாக படிப்பீங்க. ஸோ நைன்த்து டென்த் இது எல்லாமே டேர்ம் வைஸ் தான் கொடுத்துருப்போம். கடை கடைசியில் வரும்போது உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் நான் கொடுத்துருப்பேன். சரியா? இதில் பொது தமிழில் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதாவது ஆறாம் வகுப்புல ஆரம்பிச்சு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் சிறப்பு தமிழ் வரலையுமே இதில் கவர் பண்ணிடுவோம். அதில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றதையும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் ஆறுலேருந்து எட்டு வரையும் ஒரு ரிவிஷன், அப்புறம் நைன்த் டென்த் ஒரு ரிவிஷன், லெவன்த் டுவெல்த் ஒரு ரிவிஷன், இந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸும் இதே தேர்வுக்குள்ள கொடுத்துருப்போம். ஸோ கொஷின் பேப்பர் உங்களுக்கு சென்ட் பண்ண போகிறோம். நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸுமே இதிலே எழுதிக்கலாம். கம்ப்ளீட் ரெஃபரன்ஸாகவே இந்த டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச்க்கான பிளானை முதல்ல செக் பண்ணுங்க. பிளான் பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ அந்த பிளான் பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் தனியாக கொடுக்குறேன். இப்போ ஆல்ரெடி கேட்ட ஸ்டூடெண்ட் சார் எனக்கு இப்போ இருக்கக்கூடிய டைமில் ஒரு ஹோம் டெஸ்ட் பேட்ச் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஹோம் டெஸ்ட் பேட்ச் ப்ராப்பராக டேட் வைஸாக என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்கோம். சரிங்களா? சிக்ஸ்த்து செவன்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மூணு இயல் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சிக்ஸ்த்து அதே போல் செவன்த்து இது மட்டும் ரெண்டு ரெண்டு தேர்வுகள் இருக்கும். அப்புறம் எயித் போகும்போது டேர்ம் வைஸ் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஜிஎஸ்ல என்ன வெயிட்டேஜ் ஆர்டரோ அந்த ஆர்டரில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். முடிஞ்ச வரலையும் டெஸ்ட்டை ப்ராப்பராக எழுதிட்டு மார்க் அப்டேட் பண்ணுங்க. சரிங்களா? எப்படியும் கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் தான் இருக்கும் போது எப்போ வேணாலும் நீங்கள் ரிவிஷன் பண்ணலாம். ஸோ பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரியரோடய நம்ம அதாவது பிரிண்ட் அவுட்டே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் மொபைல் எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, டைவர்ட் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. புக் எடுத்தோமா, கொஸ்டின் பேப்பர் எடுத்தோமா, படிச்சோமா, டெஸ்ட் எழுதணுமா, மார்க் அப்டேட் பண்ணுமா, அந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். முடிஞ்ச வரலையும் எல்லா டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு, அதாவது டெஸ்ட் நம்பர் ஒன்லேருந்து டெஸ்ட் நம்பர் பதிமூணு வரலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு மார்க் அப்டேட் பண்ணீங்கன்னா அடுத்த டெஸ்ட் வந்து அனுப்புவோம். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரலையும் டெஸ்ட் எழுதிட்டு அப்டேட் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லது, அதனால சொல்றோம். பட் எப்படியும் கொஸ்டின் பேப்பர் அனுப்புவோம். முடிஞ்ச வரையும் மார்க்கை ப்ராப்பராக அப்டேட் பண்ணீங்க, அதாவது தேர்வுகள் படிச்சுட்டு பிளான் படி எழுதிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம்ல இது கண்டிப்பாக தெரியும். ஃபைனலாக நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ல இதுலேருந்தே கொஸ்டின்ஸ் நிறைய ரிப்பீட் ஆகும். அதே போல் படிச்ச கண்டென்ட் தான் கொஸ்டின் வரப்போது தாராளமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ற ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கிரியேட் ஆகும். சரியா? ஸோ ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். வேற ஏதாவது டவுட் இருக்கு இல்லை வேற ஏதாவது இஷ்யூ இருக்கு அப்படின்னாலும் இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதே போல் கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கேன், அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், அதே போல் வேற ஏதாவது டவுட் இருக்குனாலும் இதுலேயே கேளுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபார்மில் ஒன்றும் இருக்காது, உங்கள் நேமு, பேமெண்ட் பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, அதே போல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண போறீங்க. அட்ரஸை ரொம்ப கிளியராக அப்டேட் பண்ணுங்க, ஏன்னா கொரியர் பண்ண போகிறோம். ஸோ அட்ரஸ் மட்டும் ரொம்ப கிளியராக அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ வரக்கூடிய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஒவ்வொரு நாளையும் சரியாக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்று வரம். நன்றி, வணக்கம்.